Harry Potter and the Order of Phoenix, Chapter 15, Part 1, The Hogwarts High Inquisitor. Next day morning breakfast அப்போது ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும், ஹெர்மாயினிக்கு டெய்லியும் வரும்ல டெய்லி ப்ராஃபிட், அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க மூணு பேருமே பெர்சி அந்த லெட்டரில் எழுதியிருப்பான்ல ஏதோ ஆர்டிக்கல் வரப்போகுது அப்படின்னு, ஸோ அதை பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப தீவிரமாக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்களா. அதே மாதிரியே அவுல்ஸ்லாம் வந்துடும் டெய்லி ப்ராஃபிட் ஹெர்மாயினியோடதை வந்து போட்டுருமா. வேக வேகமாக அவங்க மூணு பேருமே அந்த நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அதை பார்த்த உடனே ஹெர்மாயினி ஷாக் ஆகி லைட்டாக கத்திடும். ஏன்னா அந்த நியூஸ் பேப்பரில் டொலாரஸ் அம்பிரிட்ஜோட ஒரு மிகப்பெரிய ஃபோட்டோகிராஃப் வந்து இருக்கும். அவங்க வந்து நல்லா ஈன்னு ஸ்மைல் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஃபோட்டோ. அதுக்கு கீழே ஹெட்லைனில் என்ன இருக்குன்னா, மினிஸ்ட்ரி சீக்ஸ் எஜுகேஷ்னல் ரீஃபார்ம் அப்படின்னு இருக்கும். Dolores Umbridge appointed first ever high inquisitor அப்படின்னு ஹெட்லைன் இருக்கும். அம்பிரிட்ஜ் ஹை இன்க்விஸ்டரா அப்படின்னு ஹாரி டார்க்காக சொல்லுவான். இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு அவன் கேட்பானா. ஹெர்மாயினி அந்த ஆர்டிக்கலை சத்தமாக ரீட் பண்ண ஆரம்பிக்கும். Last night ministry of magic எல்லாரும் ஆச்சரியப்படுற வகையில் ஒரு புது லெஜிஸ்லேஷனை பாஸ் பண்ணியிருக்காங்க. அது Hogwarts school of witchcraft and விசார்ட்ரியை வேறு லெவலில் கண்ட்ரோல் பண்ணுற விதமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அதில் வந்து எழுதியிருப்பாங்க அந்த ஆர்டிக்கலில்.
இதை பற்றி மினிஸ்டருக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கிற பெர்சி வீஸ்லி நம்ம பத்திரிகைக்கு என்ன பேட்டி கொடுத்துருந்தாருன்னா, மினிஸ்டர் ரொம்ப நாளாகவே ஹாக்வர்ட்ஸில் நடக்கிற விஷயத்தை நினச்சி ரொம்பவே கவலையில் இருந்தார். இப்போது அவர் ரொம்ப பயந்து போய் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிற பேரண்ட்ஸுக்கு அவர் வந்து இப்போது நல்லது செய்யணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஹாக்வர்ட்ஸ் ரொம்ப தப்பான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கு, ரொம்ப மோசமான வழியில் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பெர்சி வந்து பேட்டி கொடுத்துருப்பான்னு அந்த ஆர்டிக்கலில் இருக்கும். விசார்டிங் ஸ்கூலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இது ஒன்றும் first time minister Cornelius Fudge ஒரு புது லாவை கொண்டு வரல. ஏன்னா ரீசெண்டாக 30th August educational decree 22 pass பண்ணி கரண்ட் ஹெட்மாஸ்டர்னால ஒரு டீச்சிங் போஸ்ட்டுக்கு கரெக்டான ஒரு கேண்டிடேட்டை வேலைக்கு அமர்த்த முடியலன்னா மினிஸ்ட்ரினால் அப்ராப்ரியேட் பர்சனை, அந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற அப்ராப்ரியேட் பர்சனை செலக்ட் பண்ணலான்றது தான் அந்த லா அப்படின்ற மாதிரி அந்த ஆர்டிக்கலில் எழுதியிருக்கும். அப்படி தான் டொலாரஸ் அம்பிரிட்ஜ் ஹாக்வர்ட்ஸில் டீச்சிங் ஸ்டாஃபாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு பெர்சி வீஸ்லி சொல்கிறாரு.
டம்பிள்டோர்னால அந்த சப்ஜெக்ட்டுக்கு டீச்சரை கண்டுபிடிக்க முடியல. ஸோ மினிஸ்டர் அம்பிரிட்ஜை போட்டார். அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பெர்சி வீஸ்லி சொன்னதா அந்த ஆர்டிக்கலில் இருக்குமா. என்னது அப்படின்னு ஹாரி சத்தமாக கேட்பான், கத்துவான். இரு இரு இன்னும் இருக்குது அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு திரும்பவும் அதில் இருக்கிறத ரீட் பண்ணிகிட்ருக்கோம். டிஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் the dark ஆர்ட்ஸை எப்படி டீச் பண்ணணும்னு அவங்க புதிய புரட்சியே கொண்டு வந்திருக்காங்க.
அண்டு மினிஸ்டருக்கு ஹாக்வர்ட்ஸில் டெய்லியும் என்னென்ன நடக்குதுன்னு ஆன் the ground ஃபீட்பேக்கும் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி ரீட் பண்ணும். இப்போது எஜுகேஷ்னல் டெக்ரி நம்பர் 23 மினிஸ்ட்ரி பாஸ் பண்ணனால ஹாக்வர்ட்ஸில் ஹை இன்க்விஸ்டருன்ற புது பொசிஷனையும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பெர்சி வீஸ்லி சொல்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான நியூ ஃபேஸ். மினிஸ்ட்ரி நல்லா பிளான் பண்ணி இந்த ஹாக்வர்ட்ஸோட ஃபாலிங் ஸ்டாண்டர்டை நல்லா உயர்த்தலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு வீஸ்லி சொல்கிறாரு. இன்க்விஸ்டருக்கு அவங்களோட ஃபெல்லோ எஜுகேட்டர்ஸை இன்ஸ்பெக்ட் பண்ணுற பவர் இருக்கும். அண்ட் அவங்க எல்லாருமே ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களான்னு அவங்க செக் பண்ணுவாங்க. ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ்க்கு இந்த பொசிஷனை கொடுத்து அண்ட் கூடவே அவங்க ஆல்ரெடி நடத்திட்டு இருக்க defence against the dark art சப்ஜெக்ட்லையும் நடத்துகிறீங்களான்னு கேட்டு தான் அந்த பொசிஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்க கிளாட்லி அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. மினிஸ்ட்ரியோட இந்த புது முயற்சியை ஹாக்வர்ட்ஸில் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற எல்லாரோட பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக வரவேற்கிறாங்க அப்படின்னு பெர்சி வீஸ்லி சொல்கிறாரு. டம்பிள்டோர் இனியாவது ஃபேராகவும் கரெக்டாகவும் நடந்துக்க போகிறாருன்றதை தெரிஞ்சக்கப்புறம் தான் எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குன்னு mister Lucius Malfoy door number 41 அவரோட வில்ஸ்ஷயர் மேன்ஷனில் நேற்று நைட்டு நம்ம பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்தாரு. என்ன மாதிரி ஹாக்வர்ட்ஸில் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற நிறையா பேரோட பேரண்ட்ஸ் கடந்த சில வருஷமாக டம்பிள்டோரோட முட்டாள்தனமான முடிவுகளெல்லாம் நினச்சி ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நல்ல வேளைக்கு இப்போ மினிஸ்ட்ரி ஹாக்வர்ட்ஸை கண்காணிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மிஸ்டர் லூஷியஸ் மால்ஃபாய் நம்ம பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுக்குறாரு. மிஸ்டர் மால்ஃபாய் சொன்ன முட்டாள்தனமான முடிவுகளில் டம்பிள்டோர் ப்ரீவியஸாக கான்ட்ரவர்ஷியலாக ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட் பண்ணதையும் நம்ம நியூஸ் பேப்பரில் முன்னாடியே நம்ம போட்டிருந்தோம். Which includes மனித ஓநாயாக இருக்கிற ரீமஸ் லூபின், ஹாஃப் ஜெயிண்டாக இருக்கிற Rubeus Hagrid and delusional ex Auror Mad Eye Moody, Wizengamot elders Griselda Marchbanks and Tiberius Ogden இந்த மாதிரி ஹாக்வர்ட்ஸில் இன்க்விஸ்டராக நியமிக்கப்படுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்களோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலு கொர்னேலியஸ் ஃபட்ஜோட அவுட் போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது அப்படின்னு மேடம் மார்ச்பேங்க்ஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் வேணும்னே ஆல்பஸ் டம்பிள்டோரை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே மினிஸ்ட்ரி செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க கோவமாக நம்ம பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. And madam Marchbanks goblin groups கூட லிங்க்ஸ் வச்சுருக்கிறத பற்றி பேஜ் 17 போட்டிருக்கோம், அதை ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அந்த நியூஸ் பேப்பரில் கீழே ப்ராக்கெட்டில் வேற போட்டிருப்பாங்க. ஹெர்மானி அதை ரீட் பண்ணிவிட்டு ரானையும் ஹாரியையும் திரும்பி பார்க்கும். ஸோ இப்போ எப்படி அம்பிரிட்ஜ் இங்கே வந்தாங்கன்னு தெரியுதா? அந்த ஃபட்ஜு தான் எஜுகேஷ்னல் டிகிரியை பாஸ் பண்ணி அவங்கள நம்மக்கிட்ட தள்ளி விட்டுருக்காங்க. அண்ட் இப்போது மித்த டீச்சர்ஸையும் இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி வேக வேகமாக அவ்வளோ
ஸ்பீடாக மூச்சு விட்டுட்டே சொல்லிகிட்டு இருக்கும். அதோட கண்ணெல்லாம் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், பயங்கர கோவமாக இருக்கும். என்னால் இதை நம்பவே முடியல, இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு அது பயங்கரமாக கத்திட்டு இருக்கும். ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட அந்த கை இருக்கும்ல, அந்த கையில் அந்த அம்பிரிட்ஜ் வந்து எழுத வைப்பாங்கள்ல, அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்களா, அந்த கையவே உத்து பார்த்துட்ருப்பான். ஆனால் ரான் வந்து லைட்டாக சிரிச்சிட்ருப்பானா. என்ன அப்படின்னு ஹாரியும் ஹெர்மாயினும் எரிச்சலாக ரானை பார்த்து கேட்பாங்களா. என்னால் அவங்க மெக்கானிக்கலை இன்ஸ்பெக்ட் பண்ணுறத நினச்சி கூட பார்க்க முடியல, அம்பிரிட்ஜுக்கு எதில் மாட்டிருக்கோன்னு அவங்களுக்கே தெரியல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. வெல் கமான், சீக்கிரம் வாங்க, நம்ம சீக்கிரம் கிளம்பலாம், அவங்க பின்ஸ் கிளாஸை இன்ஸ்பெக்ட் பண்ண போகிறாங்கன்னா நம்ம லேட்டாக போகக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்ருக்கோம்.
தென் அவங்க 3 பேரும் கிளம்பி ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கிளாஸ்க்கு போயிடுவாங்களா. அங்கே பார்த்தா ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, அங்கே அவங்க இருக்கவே மாட்டாங்க. எப்பயும் போல் ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கிளாஸ் ரொம்ப போராக தான் போகும். அடுத்து அவங்களுக்கு போர்ஷன்ஸ் கிளாஸ் இருக்கும். ஸோ அங்கே போயிடுவாங்க. அங்கேயும் எப்பவும் போல் ஹாரிக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஏன்னா ஸ்னேப் வந்து இவன் அந்த ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பான்ல, அதுக்கு வந்து அவர் டி போட்டு கொடுத்துருப்பாரு. அதை வந்து அவர் எரிச்சல் வேற ஏற்றிட்டு இருப்பார். நீங்கள் வந்து அவுல்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், அவுல்ஸ் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்க போகிறீங்களோ அதை தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன், நீங்கள் இப்படி தான் மார்க் வாங்குவீங்க அப்படின்ற மாதிரி எரிச்சலாக சொல்லிகிட்டு இருப்பாரா. ஹாரிக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாக வந்துட்டுருக்கும். தென் அவங்க அங்கேருந்து முடிச்சுட்டு நேராக லஞ்ச் சாப்பிட்றதுக்காக கிரேட் ஹாலுக்கு வந்துடுவாங்களா. அப்போ ரான் சொல்லிட்டு இருப்பான் அவனோட ஹோம்ஒர்க்கில் அவர் பி கிரேட் போட்டு கொடுத்துருப்பாருன்னு. அப்போ அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பி கிரேட்னா என்ன அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்களா. அது அவங்களுக்கு தெரியாது. Because அவங்களுக்குமே இந்த அவுல்ஸ்லாம் புதுசு தான். ஸோ அந்த கிரேட் வைஸ் மார்க்ஸ் வந்து தெரியாதா. ஸோ அப்போது ஜார்ஜு, ஃப்ரெட்டு, லீ ஜார்டன் இவங்க 3 பேரும் வந்து இவங்க 3 பேர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்களா. அப்போ அவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க, பீனா புவருன்னு அர்த்தம், ஆனால் அது டியை விட பெருசு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்களா. ஏன் டீனா என்ன அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு இருப்பானா. டீனா ட்ரெட்ஃபுல்லுன்னு அர்த்தம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். ஹாரிக்கு அதை பார்த்துட்டு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும். ஐயோ அவுல்ஸ்லையும் நம்ம போர்ஷன்ஸில் இப்படி தான் மார்க் ஸ்கோர் பண்ண போகிறோமா அப்படின்னு அவன் பயந்துக்கிட்டு இருப்பான். தென் டாப் கிரேடை பற்றி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. டாப் கிரேடில் ஓ தான் இருக்கும், ஓனா அவுட்ஸ்டாண்டிங்குன்னு அர்த்தம். அடுத்து ஏ தானே அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஏ இல்லை ஈன்னு ஜார்ஜ் ஹெர்மாயினியை கரெக்ட் பண்ணிகிட்டு இருப்பான். ஈனா எக்ஸீட்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு அர்த்தம். பட் நானும் ஃப்ரெடும் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே இ கிரேட் தான் எடுப்போம்னு நினச்சோம். ஏன்னா நாங்கள் எக்ஸாமுக்கு வந்து உட்காந்ததே எக்ஸீட்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தானே அப்படின்னு அவன் சொல்லி சிரிச்சிட்டு இருப்பானா. அவனுங்க எல்லாருமே சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஹெர்மாயினி சிரிக்காமல் அடுத்து கேட்டுட்ருக்கோம், அடுத்து என்ன கிரேட் இருக்குது அதெல்லாம் கேட்டுட்ருக்குமா. அப்புறம் அந்த பி, அப்புறம் டி, அடுத்து வந்து டி இருக்குது அப்படின்னு ஜார்ஜ் சொல்லுவான். டீயா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். டீனா என்ன அப்படின்னு கேட்குமா. டீனா ட்ரோலுன்னு அர்த்தம் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பான். டீ தான் கடைசி அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். உங்கள் கிளாஸில் இன்ஸ்பெக்ஷன்லாம் நடந்துச்சா அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பானா. இல்லை உங்களுக்கு அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்கோம். ஆ லஞ்சுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு சாம்ஸ் கிளாஸில் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லுவான். எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஹாரியும் ஹெர்மாயினியும் சேர்ந்து கேட்டுட்ருப்பாங்களா. ஃப்ரெட்டு வந்து ஒரு மாதிரி ஷோல்டரை ஆட்டிகிட்டே அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இல்லை, அம்ப்ரிட்ஜ் சும்மா கிளாஸோட கார்னரில் உட்காந்துட்டு அவங்களோட கிளிப்போர்டில் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஃப்ளிட்விக் பற்றி தான் தெரியும்ல, அவர் சும்மா அந்த அம்மாவை கெஸ்ட்டு மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. அவங்களும் கிளாஸை எந்த டிஸ்டர்பும் பண்ணல, ஃப்ளிட்விக்கை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. லாஸ்ட்டாக அலிஷியா கிட்ட கிளாஸஸ் நார்மலாக எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எப்போவுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அலிஷியா ஆன்சர் சொல்லிச்சு. அவ்வளோதான், அவங்க கிளம்பிட்டாங்க. ஃப்ளிட்விக்லாம் போயிட்டாருன்னா அவ்வளோதான், அவர் எப்படியாவது எக்ஸாம்ஸில் நம்ம எல்லாருமே நல்ல மார்க் எடுக்க வச்சுருவாரு அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பானா. உங்களுக்கு இன்றைக்கி ஆஃப்டர்நூன் என்ன கிளாஸ் இருக்குது அப்படின்னு ஃப்ரெட்டு ஹாரி கிட்ட கேட்டுட்ருப்பான்.
ட்ரெலாவ்னேயோட கிளாஸ் இருக்குது அண்ட் அம்பிரிட்ஜோட கிளாஸும் இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்வானா. வெல், இன்னைக்காவது அம்பிரிட்ஜ் கிட்ட ஒழுங்காக நடந்துக்கோ, இன்னொரு தடவை நீ கியூடிச் ப்ராக்டிஸை மிஸ் பண்ண அவ்வளோதான், நானும் ஆஞ்சலினாவும் உன்னை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பான். தென் அவங்க லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட கிளாஸுக்கு போயிடுவாங்களா. அங்கே ஹாரி வந்து அவனோட அந்த ட்ரீம் டைரி இருக்கும்ல, அதை பேக்லேருந்து ஓப்பன் பண்ணி வெளில எடுத்துகிட்டு இருப்பான். அப்போ ரான் வந்து ஹாரியோட கையை வந்து இப்படி இடிச்சிட்டு இருப்பான், அவனோட கையை வச்சு அங்கே பாரு அப்படின்ற மாதிரி. என்னன்னு ஹாரி திரும்பி பார்த்தா நம்ம ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் இருக்காங்களா, அவங்க அந்த ட்ராப்டோர் வழியாக ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட கிளாஸ்க்குள்ளே வந்துட்டுருப்பாங்க, டிவினேஷன் கிளாஸ்க்குள்ளே வந்துட்டுருப்பாங்க. அவங்க வரதை பார்த்தோன்னே அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே அமைதியாயிருவாங்க. எல்லாருமே அப்போ அவங்களுக்குள்ளே குசு குசுன்னு பேசிகிட்டே இருப்பாங்களா, அவங்க உள்ளுக்குள்ளே வந்தோடனே அமைதியாயிருவாங்க. இவங்க எல்லாருமே அந்த கிளாஸே அமைதியானதை பார்த்தக்கப்புறம் தான் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி வந்து திரும்பி பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தா ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பாங்க. குட் ஆஃப்டர்நூன் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு நல்லா ஈன்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியை பார்த்து சிரிச்சிட்ருப்பாங்க. நீங்கள் என்னோட நோட்டை ரிசீவ் பண்ணிங்களா? உங்களோட இன்ஸ்பெக்ஷனுக்கான டேட்டையும் டைமையும் உங்களுக்கு நான் நோட்ஸில் அனுப்பிச்சிருந்தேனே அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி வந்து ம் அப்படின்ற மாதிரி லைட்டாக தலையாட்டிட்டு, ஆனால் அவங்க முகமே பார்க்குறதுக்கு எரிச்சலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ நேரம் அவங்க அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே the dream oracle book copy இருக்கும்ல, அதை வந்து எல்லாரோட டேபிளையும் வந்து வச்சுட்ருப்பாங்களா. தென் ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜை பார்த்த உடனே அவங்க அவங்களோட டேபிள் கிட்ட முன்னாடி போய் நிற்பாங்களா. ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜும் அவங்களோட டேபிள் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆர்ம் சேரை நல்லா அவங்க டேபிள் பக்கத்தில் இழுத்து போட்டுட்டு அங்கே உட்காந்து அவங்களோட கிளிப்போர்டை எடுத்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அவங்களோட ஷால்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு ஹோல் கிளாஸையும் அவங்களோட அந்த மிகப்பெரிய மேக்னிஃபையிங் லென்சஸை வச்சு நல்லா உத்து பார்த்துட்டு ஓகே.
இப்போ நம்ம எல்லாரும் திரும்பவும் நம்மளோட ப்ராஃபட்டிக் ட்ரீம் ஸ்டடியை கண்டினியூ பண்ணுவோம். எல்லாரும் பேர் பேராக டிவைட் ஆகி உட்காருங்க. அண்டு உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த ட்ரீம்ஸை பற்றி ஆரக்கிள் புக்கில் என்ன இருக்கோ அதை வச்சு இன்டரப்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க அவங்களோட யூஸ்வலான மிஸ்டிக்கலான வாய்ஸில் சொல்லுவாங்களா. சொல்லிவிட்டு அவங்க அவங்களோட சேரில் போய் உட்கார போவாங்களா. ஆனால் அவங்க டெஸ்க்கு பக்கத்துலேயே அந்த ஆர்ம் சேரில் ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் உட்காந்துருக்கிறனால அவங்க திரும்பவும் திரும்பிட்டு அங்கே பக்கத்துலேயே பார்வதியும் லாவெண்டரும் அவங்களோட ட்ரீம்ஸை பற்றி இன்டரப்ட் பண்ணிவிட்டு ரொம்ப தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்களா. அவங்க பக்கத்தில் போய் நின்றுட்டு அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க.
ஹாரியும் ரானும் அவங்களோட the dream Oracle புக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்துட்ருப்பானுங்களா. அவங்க ஆல்ரெடி இப்போது அவங்களோட அந்த கிளிப்போர்டில் வந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அண்ட் அவங்களும் இப்போ எந்திரிச்சு போய் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் போய் பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்களோட கான்வர்சேஷனெல்லாம் கேட்டுட்ருப்பாங்க. அண்ட் அங்கங்கே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கொஷினும் கேட்டுட்ருப்பாங்களா. ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போது நெவில் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அவங்க பக்கத்தில் போய் நின்றுட்டு, நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த போஸ்ட்டில் எக்ஸாக்டாக இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அப்படியே அம்பிரிட்ஜை எரிச்சலாக பார்ப்பாங்க. அண்டு ரொம்ப ஒரு மாதிரி கடுப்பாக, ரொம்ப கடுப்பாக பார்ப்பாங்க. லைக் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. என்ன நீ எவ்வளோ பெரிய ஆள், நீ வந்து என்னை இன்ஸ்பெக்ட் பண்ணுறியா அந்த மாதிரி ஒரு ஃபீல் வர மாதிரி இருக்குமா. தென் அவங்க டக்குன்னு அவங்களோட முகத்தை சேஞ்ச் பண்ணிட்டு அவங்கள நார்மல் ஆக்கிப்பாங்க. இது வந்து நார்மலான கொஷின் தான், நம்ம அஃபண்ட் ஆகணும்னு தேவையில்ல அப்படின்ற மாதிரி அவங்களோட வாய்ஸை நல்லா காம் ஆகிட்டு நியர்லி 16 இயர்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஓ அவ்வளோ வருஷமாவா அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் சொல்லிவிட்டு அதையும் அவங்களோட கிளிப்போர்டில் எழுதிட்டு, ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் தானே உங்களை இங்கே அப்பாயிண்ட் பண்ணது அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. ஆமாம் அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஷார்ட்டாக சொல்லிடுவாங்க.
ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அதையும் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு, நீங்கள் தானே ரொம்ப ரொம்ப புகழ் வாய்ந்த சீர் கெசாண்ட்ரா ட்ரெலாவ்னியோட கிரேட் கிரேட் கிராண்ட் டாட்டர் அப்படின்னு கேட்பாங்களா. ஆமாம் அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொல்லுவாங்களா. இப்போ அவங்களுக்கு அது ரொம்பவே ஒரு மாதிரி பெருமையாக இருக்கிற மாதிரி இருக்குமா, ஏன்னா அது அவங்க முகத்துலேயே தெரியும். அதையும் அவங்க அந்த கிளிப்போர்டில் நோட்ஸ் எடுத்துகிட்டு, பட் நான் தெரியாமல் தான் கேட்குறேன், எனக்கு சரியாக தெரியல, உங்கள் ஃபேமிலியில் கெசன்ட்ராக்கு அடுத்து செகண்ட் சைட் வந்தது உங்களுக்கு தானே அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. அது 3 ஜென்ரேஷன் ஸ்கிப் ஆயிரும் அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொல்லுவாங்க. ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அவங்களோட தவளை மாதிரி இருக்கிற முகத்தை வச்சுட்டு நல்லா ஈன்னு சிரிப்பாங்க. இதுக்கான மீனிங்கை நான் திரும்பவும் சொல்கிறேன். என்னென்னா, நம்ம கெசாண்ட்ரா ட்ரெலாவ்னி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய சீர். இதை பற்றி நம்ம முன்னாடியே நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அவங்களோட கிரேட் கிரேட் கிராண்ட் டாட்டர் தான் நம்ம ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி. சீருன்றவங்களை பற்றி நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னென்னா, அவங்கனால எல்லாத்தையுமே கணிக்க முடியும், எல்லாத்தையுமே கரெக்டாக கணிச்சிருவாங்க. அதை தான் ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் கேட்பாங்க, நீங்கள் வந்து சீர் கெசன்ட்ரா ட்ரெலாவ்னியோட கிரேட் கிரேட் கிராண்ட் டாட்டரானு. ஆனால் உங்கள் ஃபேமிலியில் கெசன்ட்ராக்கு அடுத்து உங்களுக்கு தானே இந்த செகண்ட் சைட் வந்திருக்கு, அதாவது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக எல்லாத்தையும் கணிக்கிற சக்தி வந்து உங்களுக்கு தானே வந்திருக்கு அவங்களுக்கு அப்புறம் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதுக்கு தான் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி என்ன சொல்லுவாங்களாம், மோஸ்ட்லி இந்த விஷயங்கள் 3 ஜென்ரேஷன் ஸ்கிப் ஆகி அதுக்கடுத்து பிறக்கிறவங்களுக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. Which means கெசன்ட்ராக்கு அடுத்து ஒரு 3 ஜென்ரேஷன் இருப்பாங்களா, அவங்களுக்கு அடுத்து வந்த நம்ம ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிக்கு தான் இந்த பவர் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி காமன், இது இப்படி தான் ஆகும், 3 ஜென்ரேஷன் ஸ்கிப் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
தென் ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் நல்லா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியை பார்த்து நல்லா ஈன்னு ஸ்மைல் பண்ணிவிட்டு, வெல் ஓகே, அப்போது எனக்கு ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னு அவங்க வந்து ஒரு மாதிரி அவங்கள என்கொயர் பண்ணுற மாதிரியே ஒரு ஸ்மைல், ஒரு மாதிரி நக்கலாக சிரிப்பாங்களே அந்த மாதிரியே ஸ்மைல் பண்ணிவிட்டு பார்ப்பாங்களா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி வந்து அவங்களால அவங்க இப்போ சொன்னதையே அவங்களால நம்பவே முடியல. ஒரு மாதிரி இப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பாங்க. எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி அவங்களோட ஷாலை வந்து நல்லா டைட்டாக கிளச் பண்ணிட்டு கேட்டுட்ருப்பாங்களா. என்னோடய லைஃப்பில் என்ன நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் நல்லா கிளியராக இப்போ சொல்லுவாங்களா. ஹாரியும் ரானும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜையும் ட்ரெலாவ்னியும் பார்த்துட்ருப்பாங்க. ஆக்சுவலி இவனுங்க ரெண்டு பேர் மட்டுமே அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை கேட்கல. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட அந்த ட்ரீம் ஒராக்கிள் புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக ஆனால் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியும் ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜும் என்ன பேசிகிட்ருக்காங்கன்றதான் கேட்டுட்ருப்பாங்க. ஒருத்தவங்க கமாண்ட் பண்ணி கேட்குறதுக்காகலாம் என்னோட இன்னரை ஓப்பன் ஆகாது அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி எரிச்சலாக ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜை பார்த்து ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொல்லுவாங்களா. ஐ சி அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் சாஃப்டாக சொல்லிட்டு அவங்களோட கிளிப்போர்டில் திரும்பவும் எதையோ எழுதிட்டுருப்பாங்க. ஆனால் பட் இருங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ சடனாக சொல்லுவாங்களா. அவங்களோட அந்த யூஸ்வலான எத்தீரியலான வாய்ஸ் வந்து இப்போ போகி ஒரு மாதிரி எப்போவுமே அவங்களோட வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி மிஸ்டிக்கலாக தானே இருக்கும். அது இப்போ கம்ப்ளீட்டாக போகி அப்படியே நம்ம கோவத்தில் அப்படியே நடுங்கிட்டே பேசுவோம்ல, ரொம்ப கோவம் வந்தால் ஒரு மாதிரி ஷேக் ஆகும் வாய்ஸ், அந்த மாதிரியே அவங்க பேசுவாங்க. I think என்னால் உன்னை பார்க்க முடியுது அப்படின்னு அவங்க கோவமாக சொல்லுவாங்க. சம்திங் உங்களுக்கு ஏதோ பிரச்சனையா இருங்க, ஏதோ சம்திங் சம்திங் ரொம்ப டார்க்காக ரொம்ப இருட்டாக ரொம்ப ரொம்ப கொடூரமானதா அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி ட்ரமாட்டிக்காக சொல்லிட்டு இருப்பாங்களா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட ஃபிங்கர்லாம் இருக்கும்ல, விரல்லாம் அப்படியே ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜை பார்த்து நீட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா ஷேக் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் மாட்ட போகிறீங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ட்ரமாட்டிக்காக ஃபினிஷ் பண்ணுவாங்களா. அப்படியே அந்த கிளாஸே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்படியே அமைதியாக இருக்கும். ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அவங்களோட ஐப்ரோஸை நல்லா ரைஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு சாஃப்டாக சொல்லிட்டு திரும்பவும் அவங்களோட அந்த கிளிப் போர்டில் எதையோ வேகமாக கிறுக்கிட்டு இருப்பாங்க. வெல் உங்களால் அவ்வளோதான் பண்ண முடியுதுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி உட்காந்துருந்தாங்களா அந்த குஷன் சேர், அங்கே போய் உட்காந்துப்பாங்களா. அங்கே ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு எதுவுமே பேச மாட்டாங்க. ஹாரியும் ரானும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துப்பாங்களா. ஹாரிக்கு அப்போ ரானை பார்த்த உடனே தெரிஞ்சிடும் இவனும் நம்ம நினைக்கிற அதே தான் நினச்சிட்ருக்கான்னு. என்னன்னா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஒரு சரியான ஓல்டு ஃப்ராடுன்னு ஹாரிக்கும் ரானுக்கும் நல்லாவே தெரியும். ஆனாலும் அவங்கள விட இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜை தான் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
ஸோ ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் பாவமாக இருக்குமா, அதே தான் ரானும் நினைக்கிறான் அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியுமா. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த தாட் வந்து அப்படியே போயிடும். ஏன்னா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அடுத்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, ஹாரியோட அந்த ட்ரீம் டைரியை ஓப்பன் பண்ணிவிட்டு அவன் வந்து அதில் எதுவுமே எழுதியிருக்க மாட்டான். ஐ மீன் அவனுக்கு எப்போவுமே வருதுல்ல ட்ரீம், அதெல்லாம் அவன் எழுதவே மாட்டான். சும்மா ரேண்டமாக நான் வந்து போரிஜ் சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டேன் அந்த மாதிரி தான் எழுதி வச்சுருப்பானா. ஆனால் அதையும் அவங்க எடுத்து இன்டரப்ட் பண்ணுறேன்ற பேரில் அவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஆபத்து காத்திருக்கு, நீ சாக போகிற அப்படின்னே திரும்பவும் அவங்க இன்டரப்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா. ஸோ ஹாரிக்கு எரிச்சலாக இருக்கும். ப்ரொஃபஸர் அம்ரிஜ் பெல் அடிக்கிற வரைக்கும் அங்கே உட்காந்துட்டு அந்த கிளிப் போர்டில் அவங்க அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்துகிட்டு பெல் அடித்த உடனே அவங்க தான் ஃபஸ்ட் ஆளாக அந்த சில்வர் லேடர் வழியாக கீழே இறங்கி போயிட்டு அவங்களோட defence against the dark arts lesson class room இருக்கும்ல, அங்கே வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா அடுத்து இவங்க எல்லாருக்குமே அந்த கிளாஸ் தானே இருக்குது. ஸோ 10 நிமிஷம் கழிச்சு அவங்க கிளாஸுக்கு போனால் அங்கே ப்ரொஃபஸர் அம்ரிஜ் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இதோட chapter 15 part 1 the Hogwarts High Inquisitor முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் நான் பார்ட் 2வில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.